படத்துல எனக்கு ரொம்ப பிடிச்ச அந்த ஓப்பனிங் ஷாட்ல ஒரு பெரிய ரெண்டு ஹெலிகாப்டர் வர சக்ஷன் அதாவது ஒரு பொண்ணு மஞ்சள் கலர் சாரி வந்து ஃபுல் டான்ஸ் செக்ஷன் அந்த மாதிரி ஒரு டான்ஸ் நான் பார்த்ததே கிடையாது அது கிளைமேக்ஸ் வந்து ஒரு இரநூத்தி ஐம்பது பேர் அடிச்சு போடுற மாதிரி என்னால் படம் பார்த்து வெளியே ஒன்றுமே பேச முடியாது அந்த மாதிரி சீன்ஸ்லாம் இருக்குன்னு நினச்சிங்கன்னா அவன் இருக்கு நான் ஷூட் பண்ணிக்கிறேன் எங்கள் ப்ரொடியூசர் இங்கே தான் பண்ணுறேன் எங்கள் ப்ரொடியூசர் ஷூட்டிங்கை நிப்பாட்டி வந்து பேசுகிறேன்

அந்த மாதிரி இந்த டூ தௌசண்ட்ல டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒரு எக்ஸ்ட்ராடனரி ரினைசன்ஸ் வந்து இந்தியாவில் நடந்திருக்கு நம்ம சொல்லுவோம் வந்து இந்திய அந்த தேசத்துல வந்து ஒரு தமிழகம் வந்து ஒரு ஒரு சவுத் சைடு வந்து ரொம்ப அப்படி அப்படி இருக்கும் மோஸ்ட் ஆஃப் த பிலிம்ஸ் நம்ம பார்த்தா நார்த் இந்தியாவில் நடக்கிற மாதிரி ஒரு பிம்பம் இருக்கும் பட் நைன்டீன் டுவெண்ட்டி ஃபைவ்ல சினிமா அப்படின்னா ரெண்டு சினிமா நான் சொல்லுவேன் வேர்ல்ட் சினிமாவுக்கு நம்ம நிறைய பண்ணி நிறைய பேக்கிரவ பண்றோம் வெற்றி மாறன்ரா உங்க எல்லா படமே அந்த ஆஸ்பிரேஷனோட நம்ம அவங்களுக்கு கொஞ்சம் கூட கே ஒரு ஃபாஸ்ட் பீட் இருக்கோ ஒரு ஹெர்சாப் இருக்கோ ஒரு க்ராஸ்ஓவர் நம்ம கொஞ்சம் கூட கீழே இல்ல அவங்கள தான் கதற வந்தோம் ஆன वी கேன் கோ ஆன் নক தி டோஸ் அந்த உலகத்தில் அந்த வேர்ல்ட் சினிமாவினுடைய அந்த கோட்டை கதவை ரெண்டு படம் இந்த வருஷம் உடைச்சிருக்கு ஒண்ணு வாழை கொட்டுக்கலை நான் வந்து கரன் படத்தை பார்த்து வந்து என் அசன் சொல்ல போய் பார்த்து வந்து நான் நிறைய படம் பார்க்கறதுல காரணம் என்ன ஒரு படம் நல்ல படம் பார்த்துட்டா அது வந்து ஒரு வாரம் ஒர்க் ஒரு கெட்ட படம் பார்த்துட்டா ஒரு வாரம் வரஞ்சோம்

அந்த பெண்ணை அந்த குழந்தைய ஒரு அப்பா தண்ணி அசிங்கமா அவங்க வந்து ட்ரீட் பண்றதை வந்து எடுத்துருக்கோம் அப்போ அவருடைய ஷார்ட் விஷயத்தை வந்து நான் சொல்லி எக்ஸாக்டா என்ன ஷார்ட் விஷயம் சொல்லணும் அதை அப்படி சொல்லிட்டு நான் சொன்னேன் இது ஒரு வருஷம் எடுத்துக்கா இப்போ நம்ம எல்லாம் எப்படி பண்ணுவோம் நீங்க எந்த எப்படி பண்ணணும்னு சொல்லி கொடுத்தேன் ஒரு படத்தை பார்க்காம இருக்கு ஒரு ரெக்கு பண்ண படம் ஒரு ஷார்ட் வச்சோம்னா அந்த ஷார்ட்டை வந்து நான் பார்த்து அதை ரிசீவ் பண்ணி இப்ப இட் இஸ் எக்ஸ்ட்ராடனரி ஐ வில் டேக் தட் இன் டு மை மேரோ

எல்லா எமோஷன்ஸுக்கும் ஒரு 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 எட்டு வயசு ஒன்பது வயசு பயனுள்ள இருக்க முடியல அதை வந்து நம்ம வந்து எடுத்து வந்த இந்த வாழை இந்த படத்தை ஏன் பார்க்கணும் அப்படி கேட்டீங்கன்னா நம்மளுக்கு எல்லாம் ஒரு ஏழு வயசுல இருந்து அந்த சைல்டுஹுட் சொல்லுவாங்கல்ல அதோடைய மெமரிஸ் வந்து நம்ம தலைக்கு அப்படி இருக்கும் சாவர வரைக்கும் என்னை பொறுத்த ஒரு மனிதனுடைய மரண படுக்கையில கடைசியாக யோசிச்சு அவன் கடைசியாக ஒரு இமேஜ் வரும் பார்த்தீங்களா நிறைய இமேஜ் வரும் அம்மா வரும் அப்பா வரும் அவன் பெத்த குழந்தை ஒரு இமேஜ் வரும் என் மகள் வரும் அப்படிலாம் வருங்க அதுக்கப்புறம் மிக முக்கியமாக ஒரு இமேஜ் அவன் சைல்டுஹுட்டில் அவன் ரொம்ப சந்தோஷமா இருந்த ஒரு இமேஜும் ரொம்ப சோகமாக இருந்த இமேஜும் அவன் வரும் அது ஒரு நார்மல் பீப்புள்னால அதை வந்து வெளியே சொல்லணும் ஒரு ஆர்டிஸ்ட் மட்டும்தான்

குழந்தை ஒரு அரை மணி நேரம் அம்மா காணாம போயிட்டா அழுது அந்த தொண்டு குழி அப்படியே இது அந்த மாதிரி அழுதுதான் உடனே நினைக்கிறேன் ஓ ரொம்ப சோகமான படமா இல்ல எனக்கு தெரிஞ்ச இந்த டெலிவியர் நான் பார்த்த சந்தோஷமான படம் இந்த படம் அந்த வாழை எவ்வளவு பச்சையா இருக்கும் பசுமையா இருக்கும் அந்த அளவு பசுமையான படம் அந்த படம் அது ஏன் அவன் சொல்லணும் அப்படின்னா அவனுக்கு ஒரு மொழி

இந்த வந்து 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 நிறைய மாதிரி மாதிரி இல்லை இல்லை சார் இது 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 ஒரு படம் படம் ஆமாம் இருக்காது பாடம் உங்கள் வாழ்க்கை டீச்சரை நம்ம வாழ்க்கையில அம்மா தங்கச்சி எல்லாரையும் விட்டுட்டு நம்ம அதுக்கப்புறம் சொந்தம் இல்லாத ஒரு சொந்தம்

எதுவுமே மீ கொடுத்துட்டேன்னு சொல்லிட்டு நான் ரொம்ப மனசோட அந்த கஷ்டத்தோட தான் நான் மேடை விட்டு இறங்க போறேன் போன போது ஒட்டக்கடில நிறைய நிறைய பேசினேன் ஒரு புத்தகார்ர் Swann பெரிய மரியாதை கொடுத்தது ஒரு ஐம்பது பேர் நல்ல காணலி கூட்டம் திட்டுனங்க நண்பர்கள எல்ல மேடல மாதிரி போர் எதுவுமே கிடையாது டட்ட நான் ஸ்பீக்கிங் ஐம் ஜஸ்ட் பெர்ஃபார்ம் like a clown and i very shy and the most sad clown இந்த ரெண்டு படங்களும் என் வாழ்க்கையை உருட்டி போட்டது பிரதையாக இந்த ரெண்டு படங்களும் என் என் நாக்க அப்படியே ஒரு முடிச்சு போட்டு நாக்கு எனக்கு பேச முடியல அப்ப நான் பேசும்போது அடுத்த வார்த்தை என்ன தெரியக்கூடாதுன்னு நான் பேசுறேன் ஏன்னா அடுத்த வார்த்தை தெரிஞ்சுச்சுன்னா நான் நல்லா பேசேனா வெற்றி நல்லா பேசுறேன் ராம் நல்லா பேசுறேன் ஆயிடும் அதனால நான் கெட்ட வார்த்தைகள் பேசுறதையும் பொறுத்துக்கங்க சொல்றேன் ஒரு பெண்ணை பார்த்தீங்க நல்லா இருக்கா சொல்லிங் என்ன மறுக்கடி அப்படின்னு நான் அழகு